வணக்கம். நம்மள பத்தி நாம கிட்ட குறை சொல்றவங்க, சாரி தப்பா சொல்றேன். அ வேற ஒருத்தர பத்தி நம்ம கிட்ட வந்து ஒரு சிலரு இவங்க அப்படி பண்றாங்க, இப்படி பண்றாங்க அப்படின்னு குறை சொல்றாங்க அப்படின்னா, தயவு செஞ்சு காது கொடுத்து கேட்காதீங்க. ஏன் அப்படி நான் சொல்றேன் அப்படின்னா, உங்ககிட்ட இன்னொருத்தர பத்தி குறை சொல்ற அதே நபர் உங்கள பற்றி வேற ஒரு நபர்கிட்ட குறை சொல்வதற்கான அதிகமான சாத்தியம் இருக்கு. ஏன்னா அவங்களோட இயல்பு அது. அவங்களால அத மாத்திக்க முடியாது. அதுக்கு ஒரு கதை கூட சொல்லுவாங்க. ஒரு முனிவர் வந்து ஆத்துக்குள்ள தத்தளிச்சிட்டு இருந்த ஒரு தேள வந்து புடிச்சு வெளியில விடுறதுக்காக அவரு முயற்சி பண்ணாராம். அவரு அவரோட சீடர்கள் வந்து ஒரு குச்சி எடுத்து குடுக்குறாரு. அந்த முனிவர் அந்த தேள புடிச்சு வெளிய விடுறாரு. இந்த மாதிரி ட்ரை பண்றாரு. அப்ப அந்த தேள் என்ன பண்ணுதாம், முனிவரோட கைய கொட்டிருச்சாம். ஆஹ் உடனே அவரு கீழ விட்டாராம். மறுபடியும் அந்த தேள வந்து காப்பாத்த நினைக்கிறாராம். மறுபடியும் கொட்டுதாம். இப்படியே நடந்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு சீடர்கள் கேட்டாங்களாம், அதான் கொட்டுதுன்னு தெரியுதுல, விட்டுருங்களேன் அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாராம், கொட்டுறது தேளோட குணம், காப்பாத்துறது என்னோட குணம். அதோட இயல்புல இருந்து அதுவும் மாற முடியாது, என்னோட இயல்புல இருந்து நானும் மாற முடியாதுன்னு சொன்னாங்களாம். அது மாதிரிதான் இந்த மாதிரி நபர்கள் வேற ஒருத்தரை பத்தி உங்ககிட்ட குறை சொல்றாங்க அப்படின்னா நிச்சயமாக அவங்க உங்களை பத்தி வேற ஒருக்கிட்ட வேற ஒருத்தர்கிட்ட குறை சொல்லுவாங்க அப்படிங்கறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஆளுங்களோட கான்வர்சேஷனை என்கரேஜ் பண்ணாதீங்க, இக்னோர் பண்ணிடுங்க. அந்த மாதிரி வந்தாங்கன்னா கொஞ்சம் வேலை இருக்குப்பா, நான் அப்புறமா வரேன் அப்படின்னு சொல்லி ஒதுங்கி போயிருங்க. உங்களோட வாழ்க்கையும் மனசும் நிம்மதியா இருக்கும். மறுபடியும் வேற வீடு சந்திக்கலாமா? டாடா.